திமுகவில் இன்னும் பல அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் கைது ஆவார்கள்: eps கருத்து. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக துணை பொதுச் செயலாளருமான கே.பி. முனுசாமியின் தந்தை பூங்காவனம் வயது மூப்பு காரணமாக கடந்த 18ஆம் தேதி உயிரிழந்தார். இந்நிலையில் இன்று காலை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி காவேரிப்பட்டினத்தில் கே.பி. முனுசாமியின் இல்லத்திற்கு வருகை தந்து பூங்காவனத்தின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் கூறியது: வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே இந்திய வானிலை ஆய்வு மையம் அதி கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுத்தது. ஆனால் திமுக அரசு அதனை பொருட்படுத்தாமல் அலட்சியப்படுத்தியதால் தான் சென்னை மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாகினர். முதல்வர் பருவமழைக்கு முன்பே உயர் அலுவலர்களை அழைத்து உரிய ஆலோசனை நடத்தவில்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் பருவமழை தொடங்குவதற்கு முன்பே உரிய ஆலோசனைகள் நடத்தி பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக 1400 ராட்சத மின் மோட்டார்கள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்து தாழ்வான பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. மழை பெய்தவுடன் உடனடியாக தேங்கியுள்ள மழை நீரை வெளியேற்றினோம். மேலும் சென்னையில் மண்டல வாரியாக ஒரு IAS அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அரசு ஆலோசனைப்படி மீட்பு பணிகளில் துரிதமாக ஈடுபட்டனர். அம்மா உணவகங்களில் தரமான உணவுகள் தயாரித்து வழங்கப்பட்டன. இதில் ஒன்றை கூட தமிழக அரசு செயல்படுத்தவில்லை. மாறாக சில இடங்களில் அம்மா உணவகங்கள் மூடப்பட்டும் முடக்கப்பட்டும் உள்ளன. அதிமுக ஆட்சியில் சென்னையில் 2400 கிலோமீட்டர் அளவிற்கு மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டு 1246 கிலோமீட்டர் தூரத்திற்கு பணிகள் முடிக்கப்பட்டன. ஆனால் 2.5 ஆண்டுகளாக கவுன்சிலர் முதல் அமைச்சர்கள் வரை கமிஷனுக்கு ஆசைப்பட்டு மீதமுள்ள பணிகளை முடிக்காமல் விட்டுள்ளனர். மிக்ஜாம் புயலால் சென்னை மாவட்டத்தில் ஏற்பட்ட பேரிடருக்கு பிறகும் அரசு விழித்துக் கொள்ளவில்லை. தென் மாவட்டங்களான தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களிலும் மழை வெள்ளத்தால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிமுக அரசால் தொடங்கப்பட்டு 80% பணிகள் முடிந்த பக்கீல் கால்வாய் திட்டத்தின் திமுக அரசு செயல்படுத்தவில்லை. இதனால் அப்பகுதியில் 7000 மக்கள் மழை வெள்ளத்தில் சிக்கித் தவித்தனர். இந்த அரசு எதற்கெடுத்தாலும் ஒரு குழுவை மட்டுமே அமைத்துவிட்டு திராவிட மாடல் அரசு என்பது குழு அரசாக செயல்படுகிறது. திமுக அரசு செயலற்று பொம்மை முதல்வராக உள்ளார்.
India கூட்டணியில் பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. வேற்றுமைகள் உள்ள 26 கட்சிகள் இணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் ஒரு தலைவர் இந்தியில் பேச வேண்டும் என்கிறார். ஒருவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். தற்போது அந்த கூட்டணியில் புகைச்சல் ஏற்பட்டுவிட்டது. எப்போது நெருப்பு வரும் என்று தெரியவில்லை. அடுத்த கூட்டம் நடக்குமா என்பது சந்தேகமாகவே உள்ளது. திமுகவின் 2 அமைச்சர்கள் மட்டுமே தற்போது குற்றவாளிகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். திமுகவில் இன்னும் பல அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் கைது செய்யப்படுவார்கள். கடந்த 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சியில் தமிழகம் முன்னேற்றம் அடைந்தது. தற்போது திமுக ஆட்சியில் படும் பாதாளத்திற்கு சென்றுவிட்டது என்று அவர் கூறினார். இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, KP Anbazhagan, Saro Balakrishna Reddy மற்றும் அசோக் குமார் MLA உள்ளிட்ட கட்சியினர் பலர் உடனிருந்தனர்.